நிதானமா நடக்க தொடங்கிட்டோம். இப்போ இப்போ நாங்க என்னவாயிட்டோம்? நிதானமா நடக்க தொடங்கிட்டோம். பத்து வருஷம் விசுவாசி. பாஸ்டர் கேட்பாரு, என்னாச்சு பிரதர் நேத்து வரல? கொஞ்சம் பிஸ்னஸ் பாஸ்டர் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருந்துச்சு, நாளைக்கு வந்துருவேன் கண்டிப்பா. டேய் நீ ஏன் நேத்து வரலன்னு தான் நாங்கள் கேட்டோம், நாளைக்கு வருவியான்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம். இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வளர நான் என்ன வச்சே சொல்லுவேன், நாங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசுல முதல் பத்து வருஷம் காலையில அஞ்சரை மணிக்கு எங்களுக்கு ஒரு ஆராதனை இருக்கும். Daily five thirty prayer, five o five thirty, அது ஃபைவ் ஓ கிளாக் ப்ரேயர் காலையில் இருக்கும். எங்கள் வீட்டுக்கும் சர்ச்சுக்கும் ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர். அப்போல்லாம் சைக்கிள் தான். நானும் என் ஃப்ரெண்டும் சைக்கிளில் போவோம். டெய்லி காலையில் போவோம், டெய்லி போவோம் காலையில், டெய்லி காலையில் போவோம் அஞ்சு மணிக்கு. ஒரு காலகட்டம் வந்துருச்சு, இப்போ பைக்கெல்லாம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனால் காலையில் எழுந்திருக்கிறது கஷ்டமா போகுது. ஆராதனை அஞ்சு மணிக்கு நடந்துச்சு, சைக்கிளுக்கு பதிலாக பைக் வந்துருச்சு. இப்போ பிரச்சனை யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா? நம்மகிட்ட தான் இருக்கு. சைக்கிளை விட வேகமா போற வண்டி இருக்கு. இப்போ பத்து வருஷம் ஆவிக்குரிய முதிர்ச்சி இருக்கு. அப்ப இருந்தா மாதிரி ஆவிக்குரிய விதத்துல ஒரு மெச்சூரிட்டி இல்லாத தனம்லாம் கிடையாது. இப்ப எல்லாம் இருக்கு. ஆனா என்ன வந்துருச்சு? Direction, wrong direction. ஒரு காலகட்டத்தில் சர்ச்சுக்கு முன்னுரிமை, அதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே. யாராவது கல்யாணம்னு சொன்னாங்கன்னா எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வரமாட்டோம். ஏன் வரமாட்டீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இருக்குது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வச்சா அவங்க சொந்தக்காரங்க கோச்சிப்பாங்க, போகாட்டி பிரச்சனை வரும், பாஸ்டர் கிட்ட சொல்லிக்கலாம். இப்ப தெரியுதா? ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி வந்த பிறகு ஸ்பிரிச்சுவாலிட்டியில ராங் டைரக்ஷன் வந்துருச்சு, தப்பான பாதை வந்துருச்சு. இதுதான் இன்னைக்கு பெரும்பாலும் ஊழியங்கள்லயும் அதான். அன்னைக்கு பணம் இல்லாத போது, ஊழியத்தின் பாதையில பணம் இல்லாத போது ஆண்டவர் கொடுக்கிற காசை கேட்டு கேட்டு செலவு பண்ணுவோம். இது பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா? ஆனா பணம் வந்த பிறகு கையில காசு இருக்க, என்ன வேணாலும் செய்யலாம். அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றோம் தெரியுமா? அன்னைக்கு காசு இல்லாத காலம் ஒன்று இருந்தது, இன்னைக்கு ஆண்டவர் காசு கொடுத்திருக்கிறாரு, இஷ்டப்படி செலவு செய்ய. ஒரு நாளும் கர்த்தர் நம்ம இஷ்டப்படி செலவு செய்ய காசு கொடுக்கறதே இல்ல. அப்படி இஷ்டப்படி செய்யறேன்னு சொன்னா கடைசியா ஒரு வார்த்தை சொல்லி முடிப்பாரு, உன் இஷ்டப்படி செய்ய, முடிவிலே நியாய தீர்ப்பில கொண்டு வந்து நிறுத்துவேன் பாரு. தாவீதுக்கு என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட், அவன் ஆடு மேய்க்கும் போது எப்படி தாவீது தேவனோடு கூட இருந்தானோ, ராஜாவான போதும் அப்படியே தேவனோடு கூட இருந்தான். ஆண்டவரே இந்த யுத்தத்துக்கு போலாமா? ஆண்டவரே இந்த யுத்தத்துக்கு நாங்க எந்த வழியா போனோம்? இந்த யுத்தத்துக்கு போனா என்ன நடக்கும்? கேட்டு கேட்டு செய்வான், கேட்டு கேட்டு செய்வான். இதுதான் ரொம்ப முக்கியம். இப்படி போகல, ராங் டைரக்ஷன்ல போயிட்டீங்கன்னா நீங்க நடந்துகிட்டே இருக்க வேண்டியவங்க நடக்கிறதுக்கு பதிலா ஒரு இடத்துல நின்னுடுவீங்க.
நிறைய பேருடைய ஊழியம் இந்த இடத்துல நின்றுச்சு. அதுக்கப்புறம் வளர்ச்சி இருக்காது, அதுக்கப்புறம் எக்ஸ்பான்ஷன் இருக்காது, அப்படியே இருக்கும். நான் சொல்றது ஆவிக்குரிய வளர்ச்சி. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ சர்ச்சு அதுக்கப்புறம் நூறு ஆச்சு, இருநூறு ஆச்சு, நானூறு ஆச்சு, எட்நூறு ஆச்சு, எட்டாயிரம் ஆயிடுச்சு. இந்த எண்ணிக்கையை விட்டுருங்க. ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி, ஒரு வெளிப்பாடு, கர்த்தரோடு கூட நடக்கிறதான நடை, கர்த்தர் உங்க கூட பேசின காரியம், கொடுத்த வெளிப்பாடுகள் இப்ப எப்படி இருக்குது? பத்து வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் புது புது காரியங்களா உன்னோடு கூட என்ன பண்ணிட்டு இருந்தாரு? பேசிக்கிட்டே இருந்தாரு. இப்போ பழைய டைரியை தட்டி தட்டி மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன்? இந்த பத்து வருஷம் கர்த்தர் என்ன செய்யல? பேசல. ஆனா சர்ச்சில் என்ன வருது? கூட்டம் வருது, கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. ஆனா இங்கிருந்து புது ஊத்து வரல. இவங்களுக்கு தெரியல நம்ம ஊழியம் ஒரு இடத்துல என்ன பண்ணிருச்சு, நின்றுச்சு அப்படின்னு. இந்த கர்த்தருக்கும் நமக்கும் நடுவுல இருக்கிற ஊழியம் இருக்கு பாருங்க, இது நடந்துகிட்டே இருக்கணும். நமக்கும் உலகத்துக்கு இந்த சபைக்கு செய்யறது, எவாஞ்சலிஸ்டா இருக்கிறது அது வேற. நமக்கும் தேவனுக்கும் நடுவுல ஒண்ணு இருக்கு. இப்ப ஏனோக்கு இருக்கிறார்ல, அவரை பத்தி வசனம் சொல்லுது, ஆதியாகமம் அஞ்சு இருபத்தி ரெண்டு, ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தானுக்கு இங்கிலீஷ்ல என்ன இருக்கு தெரியுமா? ஏனோக் வாக்டு வித் the காட்னு இருக்கு. ஏனோக்கு தேவனோடு கூட நடந்தான் அப்படின்னு இருக்கு. அப்ப நீங்க ரெண்டு பேர் நடந்துகிட்டே இருக்கிறீங்க, நீங்க நின்னுட்டீங்க, இப்ப என்ன ஆகும்? நீங்க நின்னுட்டீங்க, என்ன ஆகும்? கர்த்தரும் நிக்க மாட்டாரு. அவர் என்ன பண்ணுவாரு? போய்கிட்டே இருப்பாரு. இப்போ நீங்க நடக்காவிட்டாலும் நீங்க என்ன சொல்றீங்க? நான் பின்மாற்றம் அடையல, நான் பின்வாங்கி போகல, நான் அதே இடத்துல தான் நிக்கிறேன். ஆனா கர்த்தரோட பார்க்கும் போது நீ பின்னாடி போயிட்டேன்னு அர்த்தம். அப்படின்னா என்னங்க பண்ணணும்? நீங்க கடைசி வரைக்கும் கூட நடந்துகிட்டே இருக்கணும். நிக்கிற இடம் வரவே உன் ஆவிக்குரிய ஊத்து வந்துகிட்டே இருக்கணும். இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு கிணறு இருந்திருக்கும். நாலு தலைமுறையா இருந்த கிணறுங்க இப்போ வத்தி போச்சு. அஞ்சு தலைமுறையா ஓடிக்கிட்டு இருந்த ஆறுங்க இப்ப வத்தி போச்சு. நூறு இருநூறு வருஷமா ஓடிக்கிட்டு இருந்த நதி இப்ப வத்தி போச்சு. ஏன்? இப்போ தண்ணி அங்க ஓடல, வெறும் மண்ணா போச்சு, ஓடுறது நின்றுச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி நாலு தலைமுறை என்ன பண்ணிருக்குது? ஓடி இருக்குது. ஆனா சில நதி பாருங்க, உலகம் உண்டானதிலிருந்து இப்ப வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் உலகத்தின் முடிவு பரியந்தமும் அது ஓடும். அதே மாதிரிதான் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவி என்கிற நதி. நிறைய ஆவிக்குரியவங்க ஊழியக்காரங்க ஒரு இடத்துல ஏமாந்துருவாங்க. எங்க ஏமாறுறாங்கன்னு சொல்றேன். இப்ப நீங்க பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுட்டீங்களா? போய் முழங்கால் போட்டு கையை தட்டினோம்னா அந்நிய பாஷை வருதா? அதுதான் நீங்க ஏமாறுற இடம்.
அந்நிய பாஷை ஏமாத்துறதா? ஆஹா. அந்நிய பாஷை அன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து நீங்க பேசுறீங்களா, ஏற்கனவே உள்ள பிராக்டிஸ்ல பேசுறீங்கன்றதா முக்கியம். உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் புதுசாகிட்டே வரணும். ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவருடைய கிருபை, ஒவ்வொரு நாளும் புது கிருபை, ஒவ்வொரு நாளும் புது மன்னா, ஒவ்வொரு நாளும் புது ஆவிக்குரிய அனுபவம். நீங்க சாகிற வரைக்கும் உங்களுக்கும் கர்த்தருக்கும் அது இருந்துகிட்டே இருக்கணும். சாரணவரஜம்மா அழகா ஒரு பாட்டுல சொல்லுவாங்க, நீங்க கேட்டிருப்பீங்க. புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால், புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால் நிரப்பி நிதம் நடத்துகின்றீர், நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். நிரப்பி நிதம் நடத்துகின்றீர், நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா
உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
அந்த வார்த்தை என்ன சொல்லுது? புது கவியால் புது பலத்தால் புது எண்ணெயால் நிரப்பி நிதம் என்னை நடத்துகிறீர். டெய்லி என்ன புதுசு புதுசா நிரப்புறீங்க, புதுசு புதுசா டெய்லி நிரப்புறீங்க. அந்த புது எண்ணெய், புது அபிஷேகம், புது ஆவிக்குரிய அனுபவம், கர்த்தரோடு கொடுக்கக்கூடிய அந்த ஆவிக்குரிய எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லி இருக்கணும். அதுதான் நடந்துகிட்டே இருக்கிறது. நிறைய பேர் என்ன ஆயிட்டாங்க, ஒரு இடத்துல நின்னுட்டாங்க. ஓகே, மினிஸ்ட்ரி வளர்ந்துருச்சு, ஓகே ஆண்டவர்கிட்ட வந்தோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவர் வீடு கொடுத்தாரு, நல்ல ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தாரு, நல்ல பிசினஸ் கொடுத்தாரு, மாசம் மாசம் நல்ல வருமானம் வருது, பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போயிட்டாங்க. இப்ப என்ன பண்ணலாம்? ஈஸி சேர் போட்டு வாசல்ல உட்காந்துட வேண்டியது, முடிஞ்சிச்சு வேலை. அப்புறம் வரவங்க போறவங்களுக்கெல்லாம் ஊருக்கு கதை பேசிக்கிட்டு, ஞாயிற்றுக்கிழமையானா சர்ச்சில் உட்காந்துக்கிட்டு, சர்ச்சில் உட்காந்து மார்க் போட்டுக்கிட்டு, பாஸ்டர் அந்த காலத்தை மாதிரி இந்த காலத்துல பிரசங்கம் பண்றது இல்லை, அந்த சர்ச்சில் பிரசங்கம் இப்படி இல்லை, அந்த ஊழியக்காரரை பார்த்தா ஒன்றும் உருப்படுற மாதிரி தெரியல, இப்படியே சர்ச்சில் உட்காந்துட்டு ஒரு குரூப்பை வெட்டி கதை பேசிக்கிட்டே இருக்கும். இது ஏன்னா இது எங்கேயோ நின்றுச்சு, இது ஓடுற குரூப்பே. நான் உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். நீங்க நல்லா தேவனோட நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா நீங்க சுத்தி இருக்கிறவங்கள பார்க்கவே மாட்டீங்க, எதை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. இப்ப பாருங்க, ரெண்டு பேர் பேசிக்கிட்டே போறீங்க, நீங்க இப்படியே பார்த்துக்கிட்டே வேற பக்கம் பார்த்துட்டு வந்தா பேசிட்டு இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க?
பாத்துறீங்களா? பொதுவா கணவன் பைக்ல ஓட்டிகிட்டே இருக்கும்போது பின்னாடி நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஆள் அதுக்கு தான் ஹெல்மெட் போட்டுக்கிறான். இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு அவனுக்கு இருக்கிற ஒரே வழி அதுதான். அதுல கவர்மெண்ட் அவனுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்துருச்சு இல்லையா? ஹெல்மெட் போடாட்டி அவ்வளோதான் இருந்துச்சு. அவன் என்ன பண்றான்னா பஞ்சு வச்சு ஹெல்மெட் போட்டுக்கிறான் உள்ள. ஏன்னா நீங்க பேசுறது அவனுக்கு என்ன முடியல. நீங்க நடு நடுவில் ஒரு குத்து குத்து கேட்பேன், கேக்குதா நான் பேசுறது கேக்குதா? பதிலே சொல்ல மாட்டீங்க, ஊ சொல்லுங்க. எவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு. நம்ம பேசின்னு போறோம், அந்த ஆளு ஊ கூட சொல்ல மாட்டேங்கிறேன். ஏன்னா நீங்க உங்களுக்கு தேவையானது ஊ மட்டும்தான். நீங்க ஒன்றும் பெருசா எதிர்பார்க்கல. உங்களை மாதிரி அவ்வளவு தூரம் வந்து எதிர்பார்க்காத ஆட்கள் உலகத்திலே யாரும் இல்லை. நீங்க எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணு, நீங்க எப்ப பேசணும் அந்த ஆள் என்ன சொல்லணும்? ம் ம் சரி ம் அது போதும். அந்த ஆளுகளுக்கு அது புரிய மாட்டேங்குது. அவங்க நம்ம கிட்ட என்ன பெருசா எதிர்பார்த்தாங்க? மூணு மணி நேரம் பேசினாலும் ஊ சொல்லிட்டே இருந்தா ஓகே. நைட்டு பத்து மணிக்கு போய் உட்காந்த உடனே படுக்கையில உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ம் காலைல மூணு மணி வரைக்கும் ஊனாலும் ஊ சொல்லிட்டா அதோட அந்த குடும்பத்துல என்ன வராது? ஆ நடுவுல தூக்கி போடுறான் அந்த ஆளு. அதுலதான் பிரச்சனையே வருது. அந்த ஆளை கூப்பிட்டு கேட்டா என்ன சொல்றாரு? முப்பது வருஷமா எப்படி ஊங்கொன்றது? ஆனா இன்னொருத்தர் என்கிட்ட சொன்னாரு, எனக்கு இப்ப பழக்கம் ஆகி போச்சு, என் மனைவி இல்லாட்டி கூட நான் வீட்டுல ஊங்கொட்டிட்டே தான் உட்காந்துருக்கேன். எதுக்கு சொல்றேன், நம்ம போகும்போது கூட பேசுறதுக்கு ஒருத்தர் இல்லாட்டி கோவம் வருது இல்ல? தேவன் பேசிக்கிட்டே வரும்போது நம்ம வேற எங்கேயாவது போய் நின்னா அவருக்கு எவ்வளவு கோவம் வரும். கர்த்தர் டெய்லி அவரோடு கூட நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நிற்கிற அனுபவம் இருக்கவே கூடாது. நான் நடந்துகிட்டே இருப்பேன் கர்த்தரோட கூட. ஏங்க இந்த வழியா ஒண்ணு அதெல்லாம் நான் பார்க்கலீங்க. சிலர் பார்த்துருக்கீங்களா, அந்த ஃபோன் பார்த்துக்கிட்டே வரும்போது நீங்க கணவர்கிட்ட சொல்லிட்டு போவீங்க சில நேரத்தில், எப்பா அந்த மூணு விசில் வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணுங்கன்ட்டு அப்படி மேலே துணி காய வைக்க போயிருப்பீங்க. அதனால ஃபோனை பார்த்துக்கிட்டே திருப்பி வந்து எத்தனை விசில், எத்தனை விசிலா, தொலாயமா விவரம் புரியாம பத்து விசிலுமா, அது மூணு தான் வந்திருக்கணும் நியாயமா. சில ஆட்களுக்கு விவரம் முடியாம பத்தா போய் பார்த்தா குக்கர்ல வழிச்சு கிடக்கும் இல்லையா? அடிக்க முடியாது, திட்டத்தான் முடியும் நம்மளால. அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க, சொல்லிட்டு தானே போனேன், அப்படி என்ன அந்த போனை பார்த்து தொலைகிறீங்க கேட்பீங்கல்ல. அதே தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே வர்றேன், நீ இப்படி உலகத்தை பார்த்துட்டு பாவத்தை பார்த்துட்டு உலக எதிர்காலத்தை பார்த்துக்கிட்டு நீ என்னை என்ன பண்ணிட்ட, விட்டுட்ட. இப்ப நான் பேசுறது உனக்கு கேட்கல, நீ எங்கேயோ ஒரு இடத்துல நின்னுட்ட. ஆண்டவர் சொல்றாரு, என் கூட பேசிக்கிட்டே வா, நான் சொல்றதை கேட்டுக்கிட்டே வா. அப்ப நான் அவர் பேசுறதை நீங்க கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்க பக்கத்துல என்ன போனதுன்னே உங்களுக்கு தெரியாது. அவ்வளவுதான் உலகத்தை ஜெயிக்கிறது, அவ்வளவுதான் ஈஸி. நீங்க சொல்லுவாங்க, வாங்க இந்த பக்கம் ஒரு அசுத்தமான ஒரு காரியம் போச்சு பாத்தீங்க, நான் இவர் கூட பேசிக்கிட்டே வந்தேங்க, அதெல்லாம் பார்க்கவே இல்லை. ஏங்க ஒரு ஆள் பயங்கரமா ரோட்ல குடிச்சிட்டு கத்துனா கவனிச்சிங்க, நான் அதெல்லாம் இந்த ஆள்கிட்ட பேசிக்கிட்டே வந்தேன், கவனிக்கவே இல்லைங்க. எதிரில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் பாத்தீங்களா? இல்லைங்க, இவர்கிட்ட பேச அப்படியா நான் பேசிக்கிட்டே வந்தேன். அப்படி என்ன தான் பேசுவீங்க? நாங்க ரெண்டு பேரும் வருஷ கணக்கா பேசுவோம், நாள் கணக்கா பேசுவோம், பரலோகத்துக்கு போற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்போம். எங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது.
அவ்வளவுதான். இதுதான் உலகத்தை ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி. நான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது, மீட்டிங் முடிச்சியா ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்க, வா பேசுவோம். மீட்டிங் முடிச்சியா, சாப்பிட்டியா, தூங்கிரு. எழுந்திருச்சியா பேசு. மீட்டிங் போனியா, ஊழியம் முடிச்சியா, ஓடி போய் கதவை சாத்திக்க, வா பேசுவோம். இவனு கூட உக்காந்த நீ நின்றுவ. என் கூட நடந்துகிட்டே இருக்கணுமா, இவனுங்களை பார்க்காத.